குழந்தை இல்லாம எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலுக்கும் கோயிலுக்கும் ஏறி இறங்குறாங்கன்னு தெரியுமா? ஆனா கடவுள் கொடுத்தத இப்படி அழிச்சிட்டு வந்து நிக்கிறியே, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடி. நாளைக்கு நான் கோர்ட்டுக்கு வந்து எல்லார் முன்னாடி சொல்லி உன் முகத்திரைய கிழிக்கிறேன்டி. உன்னால எல்லாரும் என்ன தப்பா நினைச்சது மட்டும்தான் மிச்சம். அதுக்கு பிராச்சிதமா கோர்ட்ல உண்மையை சொல்லி சித்து மேல கேஸ் போட்டத உன்னை வாபஸ் வாங்க வைக்கிறேன்டி.
மகேஷ், மகேஷ், ஒரு நிமிஷம். ஐயோ மகேஷ், இரு மகேஷ், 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 மகேஷ். ஐயோ, மகேஷ் வந்து கோர்ட்ல எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னா என்ன பனிஷ் பண்ணிடுவாங்களே. இவனை கோர்ட்டுக்கு வரவிடாம ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்றது?